எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் உடுமலைப்பேட்டையில் நடந்த அரிசிம்பருப்பு டேயில் வந்து முகநூல் நட்புகள் எல்லாருமே மீட் பண்ணோம். இதுக்கு முன்னாடி நான் திருமூர்த்தி ஃபால்ஸுக்கு போனது, கோயிலுக்கு போனது, சுகுணாக்கா வீட்டு தோட்டத்துக்கு போனது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருந்தேன். இப்போ வந்து அங்கே நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ கொடுக்குறேங்க. இதுக்கடையில் வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். பொங்கல் பண்டிகை, அரவக்குறிச்சி போனது, இது எல்லாத்தையுமே கொடுத்ததால் இந்த வீடியோ என்னால் கொடுக்க முடியல. இதையுமே நான் ரெண்டு பார்ட்டாக தான் கொடுக்க வேண்டியிருக்குங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லோரும் சந்தித்தது, சாப்பிட்டது, அங்கே எல்லோரும் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தது, சுகுணாக்கா அவங்க தோட்டம், இது எல்லாத்தையுமே இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதில் நான் முக்கால்வாசி அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத அப்படியே கொடுக்குறேங்க. ஒரு சிலதுக்கு மட்டுமே நான் வாய்ஸ் கொடுக்குறேன், நீங்களும் பாருங்கள்.
பேசுங்க, நீங்க எல்லாம் இந்த மீட் பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
நான் வந்து எக்கனாமிக்ஸ் குரூப். அவங்க ஃபேஸ் பார்த்து எங்கேயோ எங்க கெமிஸ்ட்ரி எனிஹவ் ஹாஸ்டலுங்களா?
இந்த மீட் வந்து எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம்.
ஹாஸ்டல்
முக்கியமா நீங்க ரொம்ப என்ஜாய் பண்றீங்க, அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ரொம்ப
உங்க எல்லாரோட வந்தது எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஃபர்ஸ்ட் இயர் வந்து இந்த சந்திரா அந்த குடோன்ல இருந்தோம்.
சிக்ஸ்டீன் பிளஸ்.
எங்களுக்கு இடம் பத்தாது, அங்க தூக்கி போட்டாங்க.
நீங்க சொல்லுங்க அலிமா.
ஃபர்ஸ்ட் இயர் வந்து அங்க, செகண்ட் இயர் வந்து ஜிஆர்ஜி அந்த ஸ்கூல் இருந்ததுல
என்ன சொல்றது, ஒரு பெரிய புத்துணர்ச்சியா இருக்குது. சிக்ஸ்டீன் பிளஸ்ல இருக்கிறோம் அப்படிங்கறத நாங்க உணர்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாருமே சிக்ஸ்டீன் பிளஸ் வந்துட்டோம்.
சந்திரா
சிக்ஸ்டிங்கிறது மறந்து போச்சு.
அதேதான், அதேதான். ஆமா.
சந்திரா டெக்ஸ்டைல் கொண்டு போட்டு இந்த வனாந்திர காட்டுக்குள்ள.
You are very correct.
ஆமா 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 அந்த ஒல்லியா இருப்பாங்க. அவங்க கெமிஸ்ட்ரிக்கு வந்து அவங்க சிஸ்டர் இருந்தாங்க. ஆ அவங்க அவங்க ஒல்லியா இருப்பாங்க. என்னோட ஹெச்ஓடி இவங்க அவங்க சிஸ்டர் வந்து இருந்தாங்க.
ரெண்டு பேரும் கிருஷ்ணம்மாள் காலேஜா?
ஆமா ஆமாங்க.
அவங்க சீனியர், நீங்க ஜூனியரா?
இல்ல ஆல்மோஸ்ட் ஒன்னு ஒரே இத.
இந்த இதுல திருச்செங்கோடு அனிச்சமங்காடி தெரு அந்த இதுல வந்திருந்தோம்.
நான் வந்து ஃபிஃப்டி ஃபைவ்
அது அந்த அல்லிமா
ஃபிஃப்டி ஃபோர் இல்லாட்டி அந்த அந்த மாதிரி தான்.
நீங்க எல்லாமே வந்து எங்களுக்கு சீனியர் தான்.
ஆமா, நான் சொல்லிட்டேன். நாங்க எல்லாருமே நான் சீனியர் மோஸ்ட்ல ஒரு நாலஞ்சு பேர் இருப்பேன். நான் கட்டாயம் கட்டாயம் உங்களுக்கு நிறைய இது சாம்பார் பொடி பண்ணணுமா, எட்டு போடு Sarasus Samayal அடிச்சு விடுங்க, அது என்னன்னு பார்ப்போம்.
வீடியோஸ் எல்லாம் பாப்பீங்களா?
இங்க பாருங்க, இதை விட பெஸ்ட் என்னன்னா என்னை விட என் வீட்டுக்காரர் தான் உங்களை ரொம்ப உங்க உங்களுடைய பதிவு பார்க்குறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. ஐயோ,
சும்மா நான் சொன்னேன், நீங்களா சமைக்கிறீங்க, நான் தானே சமைக்கிறேன்.
அண்ணாவுக்கு thanks சொன்னேன்னு சொல்லுங்க.
கட்டாயம் எடுத்து வச்சுக்காங்க, பார்த்துட்டே இருப்பாங்க. இப்ப இது நல்லா இருக்குன்னு மாமா அது சொல்லிட்டே இருக்கிறீங்க, பார்த்து பார்த்து என்னை செய்ய சொல்லாதீங்க அவ்வளவுதான் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா உங்க எங்களுக்கெல்லாம் வந்து யார் நான் ரொம்ப ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன்.
இன்ஸ்பிரேஷன்
நாங்களாம் வயசுல உங்களோட மூத்தவங்களா இருக்கலாம், பட் எனிஹவ் உங்களுடைய சமையல், உங்களுடைய இது, நீங்க அளவுகள், பேருக்கு சீனியருங்க.
இருந்தாலும் நீங்க எல்லாம் சீனியர்.
சீனியருங்கிறது not only அதுல மட்டும் சீனியரா இருக்க முடியாது. நீங்க அனுபவத்துல எங்களையே இருக்கிறீங்க.
எல்லாரையும் இந்த மாதிரி ஒரே இடத்துல பாக்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஆமா ஆமா, கட்டாய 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 ஷூர் ஷூர், ரொம்ப சந்தோஷம்.
சரஸ்வதிமா, நீங்க அதனால ஒரு கோரிக்கை வைங்க.
சொல்லுங்க.
அண்ணா அண்ணா நீங்க எங்க என்னோட சமையலை பார்த்து சமைச்சு அம்மாவுக்கு கொடுங்கன்னு சொல்லுங்க.
எனக்கு கொடுங்க, நான் ஒரு நாள் வரேன் அண்ணா.
அது இன்னும் நல்லா இருக்கும்.
அம்மாவுக்கு அம்மாவுக்கு கொடுத்தாலும் கொடுப்பாங்க, நமக்கு தெரியல. அதனால எனக்கு கொடுங்க, நான் கண்டிப்பா உங்க இடத்துக்கு வரேன்.
பண்ண சொல்லல என்ன சொன்னா, நீங்க சமைக்கிறீங்களான்னு தான் திட்டுவேன். நீங்க அவ்வளவு நீ என்ன பண்ண சொல்ற, போர் அடிச்சு மத்த இதை பாக்குறக்க இவங்க இதெல்லாம் பார்த்தா நல்லா இருக்குதெல்லாம் பாக்குறக்கே நல்லா இருக்குல்ல ஆர்வமா இருக்காங்க.
அவங்க எல்லாம் வந்து போனை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப
அவங்க ஏன்னா அவ்வளவு ஒரு ஹாப்பியா பார்ப்பாங்க. ரொம்ப சந்தோஷம் தான். வாங்க, ஈரோடு வந்து எங்க வீட்டுக்கு வாங்க.
போங்க, வாங்கலாம் இல்ல அக்கா உரிமையா அக்கா சாப்பிடலாம்.
கட்டாயம் வாங்க வாங்க.
சரிங்க அக்கா தான் வந்து இங்க டாப் சீனியரு.
சசிகலா.
இவங்க கிட்ட கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. இல்ல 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 இல்ல,
பாருங்க, நாங்கெல்லாம் ஒரே காலேஜ்ல ஒண்ணா படிச்சவங்க.
இப்படி எல்லாம் வேற இருக்கா? சுறுசுறுப்பு சுறுசுறுப்பு வேணும்னா அக்கா பார்த்தாவே இது என் ஃப்ரெண்டு பூங்குழலி, மைசூர்ல இருந்து வந்திருக்காங்க.
சின்னது. Okay okay.
என் காலேஜ் மேட்.
காலேஜ்ல பேசணும்.
எப்படி மீட் பண்ண அந்த ஒரே பேட்ச் மட்டும்
ஆ, நான் என்ன சொல்றது சுகுணாமா, நீங்க தான் எங்களே யங்கஸ்ட்.
இப்படி எல்லாம் வேற சொல்லி சொல்லி தூக்கி விட்டுடுங்க.
நான் என்னைக்காவது சுகுணாமான்னு கூப்பிட்டுருக்கேன், நான் சுகுன்னு தானே கூப்பிடுவேன்.
தமிழ் இருக்கே, கர்நாடகா போயிட்டு
அவங்க கார்டன் வீட்டை தேடுவேன். அப்படியே ஒரு
எட்டே கால் வரைக்கும் நானே ஐடியா இல்லை, வாய்ஸ்லயே இருந்தேன்.
யோசனை பண்ணி பண்ணி இது பண்ணுவேன், தமிழ்ல எழுதணுமா இருக்கு.
வந்த திருப்தி.
இவங்க அப்பாவும் எங்க அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க ரெண்டு பேரும் காலேஜ்
காலேஜ் மேட்ஸ். அவங்க
திடீர்னு இப்படி வந்து டபால்னு இப்படி.
ஓ, நீங்க மைசூர்ல இருந்து வந்திருக்கீங்களாம்மா?
சூப்பர். இதுக்காகவே வந்தேன்.
ரெண்டு மணிக்கு முன்னாடி வர முடியாதுன்னு.
அக்கா, ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான் இருக்கணும். உங்களுக்காக மைசூர்ல இருந்து வந்திருக்காங்க பாருங்க.
பாருங்க, பையன் சொல்லி அனுப்பிச்சான். நான் சொன்னேன், டேய் கொஞ்சம் கேப் கிடைச்சிருக்கு அப்படி அப்படின்னு. அதனால ஒரு அரை மணி நேரம் முன்னால வந்துட்டோம்.
Arisim paruppu day. இவங்க தான் கிங் இன்னைக்கு.
பொட்டேட்டோ கத்திரிக்காய் பொரியல்.
அடுத்ததாக கொங்கு ஸ்பெஷல் கடலை சட்னிங்க, வடை, அப்பளம், பாயசம் சூப்பர். நடுநாயகமாக பாரம்பரியம் மாறாத அரிசியும் பருப்பு சாதங்க. ஃபஸ்ட்டு ஸ்வீட்டில் ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் வடகம், அப்புறம் மசால் வடை, தொட்டுக்கிறதுக்கு ஒரு கடலை சட்னி, கூடவே ஒரு பொரியல், தயிர், ஊறுகாய் எல்லாம் அமர்க்களமாக இருந்துச்சுங்க. அரிசியும் பருப்பு சாதத்தில் ரொம்ப குட்டி குட்டியாக தேங்காய் நறுக்கி போட்டிருந்தாங்க. அது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க.
நாங்க எல்லாரும் அரிசி பருப்பு சாதம் கொண்டாடுறோம். வாங்க, நீங்களும் சாப்பிடலாமா? எல்லாரும்
தாராளமா தாராளமா சாப்பிடலாம்.
கொங்கு ஸ்பெஷல்.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. தயிர் இப்படியே வந்துட்டே இருப்பாங்கப்பா பின்னால பின்னால. ரொம்ப ஹாப்பியா இருக்கு எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிடுறது.
எல்லாரும் சாப்பாடு வாங்கிட்டு அந்த மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டது ஒரு பிக்னிக் போன மாதிரி இருந்துச்சுங்க.
அக்காவை பரிமாற சொல்லிட்டு நாங்களாம் சாப்பிட்டோம். சூப்பர் அக்கா, ரொம்ப நல்லா இருக்குங்கக்கா.
அக்கா பாருங்க, எல்லாம் நாங்கெல்லாம் ஜூனியர்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா அக்கா வந்து எல்லாருக்கும் பரிமாறிட்டு சாப்பிடுறாங்க. இதுலதான் அவங்களோட பொறுப்பே தெரியுது. அக்கா அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், எல்லாரையும் உபசரிச்சு அக்கா சூப்பரா அரேஞ்ச் பண்ணிருக்கா.
எல்லாரும் காலையில் பத்து மணிக்கெல்லாம் வந்து உடுமலைப்பேட்டையில் இருக்க திருப்பதியில் அசம்பிள் ஆகிட்டோங்க. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து திருமூர்த்தி மலை கோயிலுக்கு போனோம். அப்புறம் ஃபால்ஸுக்கு போகிறவங்க போனாங்க. இப்போ எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோங்க.
யாருக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க, இது நம்ம வீடு, நம்ம தோட்டம், சாப்பாடு நம்மளது.
நம்மளை உபசரித்ததோடு மட்டும் இல்லைங்க, அவங்க தோட்டத்தை பார்த்துக்கிறவங்களுக்கும் சரியான நேரத்தில் சாப்பாடு கொடுத்தாங்க அக்கா.
அக்கா நீங்களும் சாப்பிடலாமே.
ஏமா விஜய் அண்ணன் வந்துட்டோம்.
சரி,
எல்லாரும் வந்துட்டோம். சரசமா ஸ்வீட் பண்ணி கொடுத்து கொண்டுட்டு வந்தது.
சொல்லுங்க. ஓ சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எக்ஸ்பர்ட் அதுல குலோப்ஜான் சொன்னாங்க. நான் சொன்ன பாயாச கப்பில் ஊத்துறதுனால குலோப்ஜான் வேண்டாம்.
எனக்கு அந்த ஸ்வீட் ஒரு நாள் செஞ்சு காட்டுறீங்க.
கண்டிப்பா.
சூப்பர். இதுதான் தேவாமிர்தம். அவங்க என்ன வேணும் உங்களுக்கு அக்கா?
கோ சிஸ்டருங்க. நாங்க ரெண்டு பேரும் கோ சிஸ்டர்ஸ்.
ஓ
பாரு, இன்னொருத்தவங்க நாங்க மூணு பேர்.
அக்கா எத்தனை பேருங்கக்கா கூட பிறந்தவங்க?
பசங்க பன்னெண்டு பொண்ணுங்க.
அப்பா அப்பா, ஒரு ஃபங்க்ஷன்னா எல்லாரும் நிறைஞ்சிரும் வீடு.
அண்ணிமாரு. இப்போ எங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் இருக்கிறோம்.
ஓ சூப்பருங்கக்கா.
எங்களுக்கு இப்பெல்லாம் உட்காந்தா பத்த மாட்டேங்குது. அதனால பாதி பாதியா வச்சு போட்டோ எடுத்து ஒட்ட வச்சு கொடுக்குறோம்.
வேற வேண்டியது இல்ல, ஃபேமிலி மெம்பர்ஸே போதும் ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னா.
அதுவே சின்ன ஃபங்க்ஷனா.
ஆமாங்க ஆமாங்க. சுதா, நான் சொன்னேன்ல, ஒரு சுதாக்கு பதிலா இன்னொரு சுதா ஜாயின் பண்ணிட்டாங்க பாருங்க.
அக்கா வீட்டு தோட்டத்தில் நோனி மரம், முள் சீத்தா, சீத்தா மரம், சப்போட்டா, மாதுளை, நாவல் மரம், தென்னை மரம், வாழை மரம், கொய்யா மரம், சப்போட்டா, மாதுளை, நிறைய மரம் இருந்துச்சுங்க.
யாருக்கும் ஒன்றும் ஆகாது, சுகர் வராதுப்பா, சாப்பிடுங்கப்பா. வரா விஜயம்மா, வராதுன்னு வராது, சாப்பிடுங்க.
அக்கா எல்லாரையும் நல்லா சாப்பிட சொல்லி ஒரு ஆர்டரே போட்டுட்டு இருந்தாங்க.
அம்மா உங்க சமையல்லாம் நல்லா நிறையவே எனக்கு பிடிக்கும். நம்ம ஊர் சமையல்னால பார்ப்பேன்.
நீங்க எந்த ஊர்?
நான் திருப்பூருங்கம்மா.
எங்க எங்கேயோ இருந்து இன்னைக்கு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து
நம்மளுக்கு பிடிச்ச டேஸ்ட்டுங்கிறதுனால அது எல்லாமே நான் ஒரு தடவை பண்ணி பார்த்துருவேன்.
ரொம்ப சந்தோஷங்க. உங்க பேர்?
செல்விங்கம்மா.
அம்மாச்சி எல்லாருமே வந்து அப்பா கடைக்கு பக்கத்துல தான் முதல்ல ஹோட்டல் வச்சிருந்தாங்க. அப்பாவு நாயக்கர் கடைனா எல்லாமே தெரியும். சின்ன பிள்ளையில இருந்தே பழக்கம். நீங்க ஃபர்ஸ்ட் முத்து முத்துலட்சுமின்னு சொன்னோன்னே எனக்கு புரியல. முத்தக்கா முத்தக்கா நாங்களாம் கூப்பிடுவோமா?
ஆமா ஆமா.
அதனால அந்த பேர் தான் எனக்கு தெரிஞ்சுச்சு.
சொன்னாங்க அம்மா.
இவங்க வந்து அரவக்குறிச்சி முத்தக்கா பொண்ணுங்க. நாங்கள் முத்தக்கான்னு தான் சொல்லுவோம். முத்துலட்சுமின்னு அவங்க அம்மா பேர் சொன்னோன்னே எனக்கு தெரியல. ரொம்ப வருஷம் ஆச்சு அவங்களெல்லாம் பார்த்து. அவங்க பொண்ணை வந்து இன்றைக்கி பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அக்கா, அது என்ன மிட்டாய்ங்கக்கா?
புளி மிட்டாய்.
சூப்பர்.
நல்லா இருக்கு, இனிப்பா.
அந்த காலத்துக்கு போயிட்டோம், அந்த காலத்துக்கு போயிட்டோம்.
அது ரெண்டு தான், அது ரெண்டே தான்.
ரெண்டா தான் இருக்கும் அது.
முதல்ல எல்லாம் ஃப்ளைட்ல தான் கொடுப்பான், இப்ப எல்லா இடத்துலயும் கிடைக்கும். இதான் இருக்கும்.
என்னோட தேங்காய் முட்டை.
அக்கா, எனக்கு ஒரு புளி மிட்டாய்.
இந்தாங்க.
Thank you.
இந்த மாதிரி விருந்தில் புளி மிட்டாயும் இருந்துச்சுங்க. அக்கா வீட்டு தோட்டத்தில் நோனி மரத்தில் நோனி பழம் நிறைய இருந்துச்சுங்க. அதை எப்படி யூஸ் பண்ணுறது, நம்ம எப்படி சாப்பிட்ணுன்னு அக்கா கிட்ட வந்து எங்கள் சுதா கேட்குறாங்க. அதை வந்து பாட்டிலில் போட்டு ஃபோர் வீக்ஸ் நம்ம அப்படியே வச்சுட்டு அது நொதிச்சு வர்ற அந்த தண்ணியை தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அக்கா சொல்லிகிட்ருக்காங்க. பலாமரம், முள் சீத்தா இதெல்லாமே நிறைய இருந்துச்சுங்க. இப்போ முள் சீத்தா மரத்துலேருந்து எல்லாத்துக்குமே வந்து அக்கா கொஞ்சம் பழுத்ததெல்லாம் பறித்து கொடுக்க சொன்னாங்க. அவங்க தோட்டத்தில் இருக்கவங்க நமக்கு எல்லாருக்குமே வந்து ஆளுக்கு ஒரு பழம் கொடுத்தாங்க. நானுமே கொண்டு வந்து சாப்பிட்டேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நாங்கள் எல்லாருமே வந்து ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே மீட் பண்ணுறதுக்காக திருமூர்த்தி ஃபால்ஸ் பக்கத்தில் தோட்டத்தில் சுகுணாக்கா வீட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் நான் ஒருத்தவங்களை உங்களுக்கு விமன் ஆண்டர்பிரினர் கூட இவங்களை சொல்லலாம். அப்படியே
விவசாயம்
விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அல்லிமா, நான் வந்து செல்லம்மா அல்லிமான்னு தான் எல்லாருமே சொல்லுவோம். ஆரண்யா அல்லின்னு எஃபியில் இருக்காங்க. இவங்க வந்து நிறைய நல்ல விஷயங்கள் அந்த இடத்துலயும் சரசமாக எப்படி அறிமுகப்படுத்தாமல் இருக்கிறது, அவங்களோட ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து வந்திருக்காங்க. இதில் வந்து ரொம்ப எல்லாருக்கும் தேவை, நாற்பது வயசுக்கு மேலேயே இப்போல்லாம் வந்து எல்லாருக்கும் கால் வலி இருக்குது. முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படிங்கிறது வந்து அவங்க சூப்பாக எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப் மிக்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நாட்டு சக்கரை ஆர்கானிக்காக பண்ணுறாங்க. நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் அவங்ககிட்ட இருக்குது. அவங்களோட நம்பர் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இந்த சூப் மிக்ஸ் நானும் வாங்கிட்டு போகிறேன். யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உங்களுக்கும் சொல்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பேசுங்க.
கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏன்னா நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலேருந்து வர பொருட்களை மதிப்பு கூட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது நிறைய நம்மளோட கோர் ப்ராடக்ட் மஞ்சள். மஞ்சள்லேருந்து நிறைய பண்ணுறோம். மஞ்சள் லாட்டேஸ் பண்ணுறோம், சூப் பொடிகள் பண்ணுறோம். என்னோட தாத்தா நாட்டு வைத்தியராக இருந்தவர். அதனால் அவரோட ஃபார்முலா படி சூப்ஸ்லாம் வந்து இன் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அது ரெமடியாக இருக்கும். கோல்டு ரெமடி, டயா ரெமடி, இப்போ ப்ரெஷர் இருக்குன்னா அதுக்கான ரெமெடி, இல்லை கிட்னி ப்ராப்ளம் இருக்குது அதுக்கான ரெமெடி, இது எல்லாமே வந்து சூப்ஸ்லேயே நம்மளோட உணவே தான் மருந்து இல்லையா? நம்மளோட எல்லா மூலிகைகளும் நம்மளை சுற்றி தான் இருக்குது. அதுலேருந்து எடுத்து நாங்கள் அதை பண்ணிட்டு இருக்கோம்.
நாங்கள் இன்னைக்கு தான் பார்த்துக்கிறோம். பாருங்க, ஒருத்தர்கிட்ட இருக்கிற திறமையை இன்னொருத்தர் வெளிப்படுத்தி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
நன்றி நன்றி நன்றி. நான் உங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். அன்னைக்கு தான் நம்ம நேரடியாக பார்க்குறோம்.
என்னோட வீடியோஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து சமையல்ல அவ்வளோ பிரமாதமான ஆள் கிடையாது. நம்மளுக்கு வேலையே காலையில் எழுந்திரிச்ச உடனே தோட்டத்துக்குள்ள ஓடவும் அதுக்கு
விஜய்கா நீங்க இங்க பாருங்க.
உங்களோட சமையல் குறிப்பெல்லாம் பார்த்துட்டு என்னோட பொண்ணு நிறைய செய்வான். ஏன்னா நம்மளோட மனம் இல்லையா, அதனால மண் மனத்தோட இருக்கிற சமையல் தான் எங்களுக்கு பிடிக்கும். அதனால நாங்கள் வந்து ச சரஸ்வதி மேடத்துக்கு சரசூஸ் கிச்சனுக்கு அவ்வளோ தொடர் ரசிகர்கள்.
ரொம்ப சந்தோஷமா
நான் இன்னைக்கு இப்படி திடுதிப்புன்னு நாங்கள் இன்னைக்கு பார்ப்போம் நாங்கள் நினைக்கவே இல்லை. அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு.
எதிர்பார்க்காத சந்திப்பு, அதே சமயத்தில் ரொம்ப சந்தோஷமான சந்திப்பு.
அப்புறம் அல்லிமாவை அறிமுகப்படுத்தி நான் தனி வீடியோவே கொடுக்குறேங்க. அப்புறம் வந்து நம்ம எஃபி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உட்காந்து இப்போ நல்லா ஜாலியாக பேசிகிட்டே இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம சேனல் பார்த்துருக்கீங்களா? நான் அவங்கக்கிட்ட கேட்டோம், அவங்க பார்த்துருக்கோன்னு சொல்கிறாங்க.
பார்த்துருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊர்?
நான் வந்து கோயம்புத்தூர்.
ஓ சூப்பர்.
எல்லாருமே அருவியிலேருந்து வந்ததுக்கப்புறம் அவங்க எல்லாம் சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அக்காவும் இப்போ கடைசியாக சாப்பிட்றாங்க. இதுதாங்க விருந்தோம்பல்ங்கிறது. எல்லோரும் ஒருத்தரோட ஒருத்தர் அன்போடு பேசிக்கிட்டு அவங்கவுங்கள பற்றி அறிமுகப்படுத்திக்கிட்டு ரொம்ப நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ இவங்க வந்து விஜிராமுங்க, அவங்கக்கிட்ட நம்ம பேசலாம். இவங்களோட ஃபுல் நேம் விஷாலாட்சிங்க. இவங்க அட்வொகேட்டாக இருக்காங்க, கோயம்புத்தூரில் இருக்காங்க. இவங்களை பற்றி அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா இவங்க ஒரு பன்முக திறமை கொண்ட ஒரு பெண்மணி அப்படின்னு தான் சொல்லணுங்க. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் சரௌண்டிங்ஸில் இருக்கவங்க எல்லாரையும் பஸ் வச்சு அழைச்சிட்டு வந்து இதுக்கான ஏற்பாடுகளை சுகுணாக்கா கூட முன்னின்று கவனித்தவங்க இவங்க தாங்க.
உங்களுக்கு தான் ஒரு பிக் thanks.
தேங்க்ஸுங்க, நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
அதெல்லாம் இல்லை, உட்காருங்க. நீங்கள் அரேஞ்ச் பண்ணதுக்கு நாங்கள் தான் thanks சொல்லணும்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு, உட்காருங்க.
இப்போ முத்தூர் பரிமளா அவங்க தலையில் வாட்டர் பாட்டில் வச்சு எல்லாம் தமாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் ஒரு இயற்கை விவசாயினி தாங்க.
கரகமா கரகாட்டமா உட்காந்துருந்தா எப்படி டான்ஸ் ஆடணும்? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது. நான் பண்ணா மட்டும் கஷ்டம். எனக்கு ஒண்ணு ஆனா புக் பண்றது மட்டும் நம்ம
அல்லிமா கொண்டு வந்திருந்த தேன் நெல்லியை எங்கள் அக்கா பொண்ணு சுதாவும் விஜயும் ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதை பற்றின வீடியோ, முடவாட்டுக்கிழங்கு சூப் எப்படி செய்யறது எல்லாமே நான் உங்களுக்கு தனியாக கொடுக்குறேங்க.
அப்புறம் ஃபைனலாக ஒரு அறிமுக படலம் நடந்துச்சுங்க. அறிமுக படலத்துக்கு அப்புறமே வந்து காஃபி பஜ்ஜி எல்லாம் கொடுத்து கடைசியாக எல்லோரும் பேசிட்டு பிரிஞ்சோம். அதையெல்லாம் நான் தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. வீடியோ லென்த் அதிகமாகிடுச்சுங்க. அதனால் இன்னும் ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதையெல்லாம் இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேங்க. இந்த அரிசியும் பருப்பு டேயில் முகநூல் நட்புகள் நாங்கள் எல்லோரும் சந்தித்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னும் வருங்க, இதோட தொடர்ச்சியாக இன்னும் வீடியோ வரும். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வீடியோ இப்போயே இன்னும் தொடருதுங்க. நாங்கள் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வர்ற வழியில் கனியூர் செல்வி அவங்க நாத்தனார் வந்து நம்மளை அன்போடு கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க நாத்தனார் பொண்ணு பேத்தி எல்லாமே யூஎஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களையும் சந்திச்சுட்டு பாருங்கள், செவன் டேஸ் ரோஸ் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு, இதுலேருந்து பூவெல்லாம் நமக்கு அன்போடு பறித்து கொடுத்தாங்க. அக்கா அவங்க வீட்டுக்கு போனது, அக்கா அவங்க தோட்டத்தை எல்லாம் பார்த்தது, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்ததுமே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. Thank you. Sarasus food products பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.